என்ன லியோ பசிக்குதா? ஆமாம், சாப்பாடு டைம் வந்துருச்சு. அப்பா வேறு வெளியே போயிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வேறு வெளியே போயிருக்காரு. இப்போ லியோவுக்கு சாப்பாடு செஞ்சாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, நம்மளே நம்மளுக்கு தெரிஞ்ச மெத்தடில் பண்ணி பார்ப்போம். அப்பா வேறு சொல்லியிருக்காரு, அதை வச்சு ஒரு சாப்பாடு பண்ணுவோம் லியோவுக்கு. கிச்சனில் போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
பீன்ஸ் இருக்கு, வேற கேரட் ரெண்டு இருக்கு. வேற என்ன இருக்கு? மேலே இருக்கு, என்னன்னு பார்ப்போம். என்ன இது?
ஓ, ஈரல் வேறு இருக்கா? சரி, ஓகே. இப்போ இந்த பீன்ஸு, ஈரல், அப்புறம் இந்த கேரட்டு, இந்த மூணை வச்சு லியோவுக்கு சாப்பாடு செய்வோம். சரி, இப்போ இதை கட் பண்ணிட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இது கட் பண்ணுற சீன்லாம் காட்ட தேவையில்ல, வீடியோ லென்த்தாக போயிடும். சரி வாங்க, கட் பண்ணிட்டு அப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து கேரட்டு, பீன்ஸு, ஈரல் எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு ஆரம்பிச்சிடலாம். லியோ பாருங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கான் சாப்பாட்டுக்கு. சரி, இப்போ வாங்க நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணுவோம். சட்டி இங்கே இருக்கு, அப்படியே வச்சு ஆரம்பிச்சிடலாம். சும்மா ஒரு செம்பு தண்ணி ஊற்றுவோம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த கேரட்டு, பீன்ஸ் அதை அப்படியே போட்டுருவோம். இப்போ நம்ம கட் பண்ண பீன்ஸு, கேரட்டு எல்லாம் நல்லா வெந்துட்டு இருக்கு தண்ணியில். இப்போ நம்ம மஞ்சள் பொடி, சீரகம் எல்லாம் எடுத்து போட்டுருவோம். ஒரு ஒரு ஸ்பூன். மஞ்சள் பொடி எவ்வளோ போடுறோன்னு தெரியல, கொஞ்சமாக போடுவோம். நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இது சீரகம் ஒரு ஸ்பூன் போடுவோம். எது எது எவ்வளோ போடுறதுன்னு தெரில, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டுட்டு இருக்கேன். நல்லா வெந்துட்டு இருக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி போட்ட பீன்ஸு, கேரட்லாம் நல்லா வெந்துட்டு இருக்கு. இதை ஒரு தாட்டி நல்லா கிண்டிடுவோம். இது கூட நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க ஈரலையும் இதோட சேர்த்துருவோம். இதை எடுத்து இதுக்குள்ளே சேர்த்துருவோம். திரும்பி ஒரு தாட்டி நல்லா கலந்து விடுவோம். ஈரல் போட்டோம்ல, காய் கூட நல்லா கலந்து விடுவோம். அப்போதான் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம போட்ட காய்கறி அப்புறம் அந்த ஈரல் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. ஆனாலும் இந்த தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் சாப்பாடு போடணும்னு சொன்னார் அப்பா. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம சாப்பாடு போட்டு முடிச்சிடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ ஃபுல்லாகவே வெந்துருச்சு நம்ம காய்கறி, ஈரல் எல்லாம். இப்போ நம்ம சாப்பாடு போட்டுருவோம். ஒரு 2 கரண்டி போடுவோம். அவ்வளோ லியோ சாப்பிடுவோம்.
சாப்பாடு போதும். இப்போ அதை அப்படியே நல்லா கிண்டி விட்டு அப்படியே இறக்கிடலாம். நல்லா கிண்டிடுவோம். இப்படியே நல்லா கிண்டிகிட்டே இருப்போம். கொஞ்சமாக லைட்டாக இந்த தண்ணி வந்து வற்றினதுக்கப்புறமா அப்படியே இறக்கி லியோவுக்கு சாப்பாடு போட்டுடலாம். நல்லா கிண்டுவோம். இப்போ எந்த அளவுக்கு தண்ணி வற்றணும்னு தெரில, நுரையா வந்துட்டு இருக்கு. இந்த நுரையாவது கொஞ்சம் அடங்கட்டும். அதுக்கப்புறமா அப்பா அந்த இது சாப்பாடு போடுறப்ப நல்லா மசிச்சு கொடுப்பாரு. அந்த மாதிரி நம்மளும் வந்தது ரெடி ஆனதுக்கப்புறமா லியோவுக்கு நல்லா மசிச்சு கொடுப்போம். நுரை கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிட்டு இருக்கு. இந்த வாசனையை பார்க்கும்போது எனக்கே சாப்பிடணும் போல இருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க வாசனையே. வாசனை நல்லா இருக்கு, ஆனால் நம்மதே சாப்பிட முடியாது, ஈரல் இருக்கு இதில். ஆனால் வாசனை நல்லா சூப்பராக இருக்குங்க. ஈரல் போடலான்டா ஒரு வெஜிடபிள் ரைஸ் மாதிரி சாப்பிடலாம். பாருங்க, லியோ மட்டும்தான் இப்படி வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றான். லியோ பாருங்க தூங்கிட்டு இருக்கான். சாப்பாடு லேட் ஆயிருன்னு நினச்சி தூங்கிட்டு இருக்கேன் பாருங்க. ஆனால் ரெடி ஆயிடுச்சுன்னு தெரியல அவனுக்கு. இப்போ பாருங்க, நுரையெல்லாம் நல்லாவே அடங்கிருச்சு. இப்போ நம்ம அப்படியே இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ இந்த பருப்பு கடையிற மற்ற வச்சு நல்லா மசிச்சு கொடுப்போம். ஃபேனுக்கு அடியில் உட்காந்துக்கலாம். நம்மளுக்கும் காற்று வந்த மாதிரி இருக்கும், இது நல்லா மசிச்ச மாதிரி இருக்கும். ஃபேனுக்கு கீழே உட்காந்து இந்த சாப்பாடை மசிச்சேன்னா நல்லா ஆறிடும். நல்லா சூடாக இருக்குது, அதனால தான் கைப்பிடி வச்சிருக்கேன். இந்த ஈரல் இந்த வெஜிடபிள் எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டோம்னா எது ஈரல்னு தெரியாமல் எல்லாமே ஈரல்னு நினச்சி நல்லா சாப்பிடியான் லியோ. இந்த வெஜிடபிளை கூட ஈரல்னு நினச்சி நல்லா சாப்பிட்றியான். நம்ம அந்த அளவுக்கு மசிச்சு கொடுக்கணும். இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு, ஆரியும் போயிடுச்சு. இப்போ இதில் இருக்கிறத மட்டும் நல்லா வலிச்சு விட்டு அப்படியே அந்த இது லியோவோட தட்டில் போட்டுருவோம். இப்போ இந்த மத்தை அங்கே வச்சுட்டு லியோவோட தட்டை எடுத்துட்டு இருக்கோம். இந்த லியோவோட தட்டு இங்கே தான் இருக்குது. ஆல்ரெடி அம்மா ஊற வச்சிருக்கும் போல் நல்லா க்ளீனாக இருக்குது. ஒரு தாட்டி நல்லா அலசிட்டு அப்படியே சாப்பாடு போட்டுருவோம். நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம செஞ்ச சாப்பாடு அப்படியே தட்டில் போடுவோம். பாருங்க, லியோவுக்கு சாப்பாடு செஞ்சாச்சு, தட்லையும் போட்டாச்சு. இப்போ லியோ இங்கே பாருங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அவனுக்கு போய் வைப்போம். வா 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 வா. இப்போ இது வரைக்கும் லியோ ஸ்டே சொன்னோன்னே அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஈட் சொன்னோன்னே சாப்பிடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அது ஸ்டே சொல்லிட்டு பக்கத்து ரூமில் போய் நான் நிற்க போகிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வர போகிறேன். அது வரைக்கும் லியோ வெயிட் பண்ணுறான்னு பார்ப்போம். Leo sit, stay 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 stay. வாங்க அப்படின்னு நம்ம பக்கத்து ரூம் போவோம். Leo stay
Stay stay.
Leo, stay. Leo, stay. Stay, stay. Leo, stay. Leo, stay. Stay, stay.
பாருங்க, ஸ்டேலேயே இருக்காங்க இன்ன வரைக்கும். வாங்க, அப்போ நம்ம ஈட் சொல்லுவோம். பரவாயில்லையே. ஏய் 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 ஏய், சிட் சிட் சிட். இன்ன வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு பக்கத்தில் வந்தோடனே பாருங்களேன். Eat eat. பரவாயில்ல, லியோ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிட்டான். ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம ஸ்டே சொல்லிட்டு பக்கத்து ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டோம். நான் கூட அங்கே போனோடனே சாப்பிட்றியா நினைச்சேன். பரவாயில்ல, நம்ம வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு சரி பக்கத்துல வந்துட்டேன் நம்ம சாப்பிடுன்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உண்மையிலே ஆச்சரியமா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோ மீட் பண்ற வரைக்கும் இது உங்கள் அவர் Leo's World. பாய்.